Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களாம் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோடய சேனலை subscribe பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் என்னோடய வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நாம் வந்து போன வீடியோவில் சுடிதார் வந்து கட்டிங் எப்படின்னு பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்து ஸ்டிச்சிங் எப்படின்னு பார்க்கலாங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு பேண்ட்டு தைச்சிக்கலாம். அதுக்கு டாப்பு கட் பண்ணி வச்சுருக்கிறத எல்லாத்தையும் அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ பேண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு நாம் கால் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். இந்த பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, இதில் ஒரு பீஸை ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாம். இந்த கீழே கால் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு மடிப்பு. இதுக்கு வந்து ஒரு ஒருத்தர் ஸ்டிப்பு உள்ளே வச்சு அடிப்பாங்க. உங்களுக்கு அப்படி வேணும் அப்படின்னா அப்படி உள்ளே வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் அடிப்பேன். அது வந்து எனக்கு ரொம்ப ஸ்டிப்பாக இருந்தால் பிடிக்காது. அதனால் இப்படி ஒரு ரெண்டு மடக்கு மடக்கிட்டு இப்படி ஒரு தேய் தேய்ச்சி விட்டுக்குங்க. இப்போ நம்ம மிஷினில் இங்கே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்படி போட்டாச்சு இல்லைங்களா, இங்கே ஒரு ஸ்டிச்சு போட்டோம். இப்போ நமக்கு வந்து கீழே வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. அதனால் மேலேயும் கூட ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ இங்கே இடையில கேப்லேயும் கூட ஒரு ரெண்டு ஸ்டிச்சு போட்டு விட்டுருங்க. பார்த்திங்கன்னா இப்படி நாலு ஸ்டிச்சு போட்டாச்சு. நாலு தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம இன்னொரு காலம் கூட அதே மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். இப்படி ஒரு மடக்கு, மறுபடியும் ஒரு மடக்கு.
பார்த்திங்கன்னா இந்த காலும் கீழே வந்து மடக்கி அடித்தாச்சு. இப்போ ரெண்டு காலுமே கீழே மடக்கி அடிச்சிட்டேன். இப்போ இதுவும் அடித்தாச்சு, இதுவும் அடித்தாச்சு. இப்போ வந்து இப்படி ரெண்டாக மடக்கி உங்களுக்கு வந்து கீழே அளவு பேண்ட்டில் வந்து இந்த லென்த்து கால் நம்ம உள்ளே விடுவோம் இல்லைங்களா, இங்கேருந்து இந்த லென்த்து வந்து எவ்வளோன்னு பார்த்துட்டு இதுக்கு நேராக இப்படி ஒரு தையல் போட்டால் சரி. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு வச்சோம்னா சரியாக இருக்கும். இப்படி அளவு எடுத்துட்டு இப்போ இது ரெண்டையும் நாம் நேராக பிடிச்சிக்கணும். இந்தா இந்த மாதிரி இப்படி நேராக பிடிச்சி இப்படியே தையல் ஓட்டிகிட்டே வந்திங்கன்னா கொஞ்சம் துணி விட்டுருங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ஏழு வச்சுருக்கேன். நீங்கள் இந்த லென்த்து வந்து நீங்கள் அளவு பேண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த தையல் போடையில் கொஞ்சம் துணி வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒன்றரை சென்டிமீட்டர் இந்த அளவுக்கு விட்டுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஏதாச்சும் ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் இந்த அளவுக்கு துணியை விட்டுட்டு தையல் போட்டுக்கங்க. இந்த நேரம் வந்து கீழே வந்து கொஞ்சம் துணியை வந்து இந்த சைடில் வந்து விட்டுக்கலாம். ஆனால் கிட்ட வர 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 அப்படியே வந்து கிட்ட ஜாயின் பண்ணிக்கோங்க. நாம் வந்து க துணி வெட்டையில் கட் பண்ணி விட்ருந்தோம் இல்லைங்களா, இந்த மாதிரி அந்த பீஸ் ரெண்டையும் இப்படி நேராக வச்சு அந்த நேரம் தான் தையல் வரணும். இப்போ பார்த்திங்கன்னா தைச்சாச்சு. இந்த நேர் நான் கட் பண்ணி விட்ருந்தோம் இல்லைங்களா, அந்த நேர் வந்து தையலும் வந்துருச்சு. இப்போ நம்ம இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இங்கே கிட்ட வர வர பார்த்திங்கன்னா இந்த நேரம் அதுக்கு மேலேயே போட்டுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கிளியாது.
இப்போ ரெண்டு ஸ்டிச்சு போட்டாச்சு. உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து எக்ஸ்ட்ரா ரொம்ப துணி இருக்குது அப்படின்னா கட் பண்ணி விட்டுருங்க. இந்த நேரம் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரியே வந்து நம்ம இந்த காலும் இன்னொரு கால் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் அதே மாதிரி அடிச்சுக்கலாம். நான் வந்து எனக்கு ஏழு, அதனால் நான் வந்து ஏழு எடுத்துக்கிற அளவு. இது ஜாயின் பண்ணுறையில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு துணியும் வந்து சேர இருக்கணும். நேராக இப்படி வச்சு தான் அடிக்கணும். அதே மாதிரி அந்த காலுக்கு வந்து இந்த நேரம் எவ்வளோ டிஸ்டன்ஸ் துணி விட்டிங்களோ அதே மாதிரி தான் இதுக்கும் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு கால் வந்து அகலமாகவும் ஒரு கால் வந்து கம்மியாகவும் போயிடும். அதனால் நீங்கள் அந்த துணி அப்படி இல்லைனாலும் அதை மேலே வச்சு சைடில் எப்படியே மார்க் பண்ணி வேணாலும் நீங்கள் தைச்சுக்குங்க. பெருசாக வித்தியாசம் தெரியாது, இருந்தாலும் ரொம்ப வந்து இந்த சைஸை வந்து குறைச்சிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு காலும் ஜாயின் பண்ணியாச்சு. இனி என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ரெண்டு துணியையும் கால் வந்து நாம் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நேராக எடுத்துக்கலாம். இப்படி இது ஒரு கால், இது ஒரு கால். இப்போ என்ன செய்யணும்னா மேலே வந்து இந்த நாம் அந்த ஒன்பது இன்ச் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த துணி வந்து இவ்வளோ இருக்கும். இப்போ இதோட மேல் துணியும் இதோட மேல் துணி எடுக்கணும். ரெண்டையும் எடுத்து இப்படி வச்சு நாம் பின்னாடி இந்த ரெண்டு துணியும் கூட சேர்த்தி வச்சுக்கணும். சேர்த்தி வச்சு நாம் இப்படியே தையல் அடிக்கணும். புரியுதுங்களா? இந்த துணி இதோட மேல் துணியும் இந்த காலோட மேல் துணி, அதாவது இந்த மேல் துணி இதோட மேல் துணி ரெண்டையும் எடுத்து வச்சு நாம் அப்படியே உள்ள ஜாயின் பண்ணணும். இது ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கிட்ட வச்சு ஜாயின் பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு சென்டிமீட்டர் விட்டு இந்த அளவுக்கு ஜாயின் பண்ணுங்க.
இதே இது இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கலாம், ரெண்டு தையல் போட்டுக்கலாம். அதுக்கு மேலேயே போடுங்க, கேப் விட்டு போட வேண்டாம், அதுக்கு மேலேயே போட்டுக்கங்க. இப்போ ஸ்டிச் போட்டாச்சு. எப்போவுமே வந்து ரெண்டு தையல் போட்டுக்கணும், ஏன்னா நம்ம தான் தைக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கிளியாது. இதுதான் பார்த்திங்கன்னா ரெடிமேடுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ரெடிமேட்லாம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரே ஸ்டிச் தான் போட்டிருப்பாங்க. நாம் வந்து எங்கேயாச்சும் கீழே காலை மடக்கி உட்காந்தோம் அப்படின்னா இந்த நேரம் என்ன ஆயிரும், பிடிங்கிக்கும். அதனால தான் நம்ம தே ஸ்டிச் பண்ணுற துணிங்கிறதுனால நம்ம ரெண்டு தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே நடுவுலையெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அமுத்து தையலும் கூட போட்டிங்க அப்படின்னா எப்போவுமே வந்து கிளியாது. நம்ம துணியே கிழிஞ்சாலும் ஸ்டிச்சு வந்து போகாது. இப்போ இது ரெண்டையும் கூட ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கால் வந்து ரெடி ஆயிரும். கால் பகுதி ரெடி ஆயிரும். இனி வந்து நமக்கு மேலே இடுப்பு கட்டுவோம் இல்லைங்களா, அதே வந்து ஸ்டிச் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணலாம். இது வந்து நம்ம நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் வேணும்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பீஸ் தான் இது. இது வந்து நம்ம மூணு பீஸாக எடுத்து வச்சோம். இப்போ இது மூணையும் வந்து ஒரே இதாக ஜாயின் பண்ணணும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி இந்த செல்ஃப் எட்ஜ் ப பகுதி இருக்கும் இல்லைங்களா, இந்த நேரம் இப்போ நம்ம துணியிலே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதையே வந்து நம்ம வெளியில் வர்ற மாதிரி வச்சுக்கணும். அப்படிங்கையில் வந்து தேய் இந்த மாதிரி துணி வந்து பிரிஞ்சு வராது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி துணி வந்து நூல் வந்து பிரிஞ்சு வரும், சாரி நூல் வந்து பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி இந்த செல்ஃபேஜ் பகுதி வந்து நாம் சைடில் வச்சுக்கணும். இப்போ ஜாயின் பண்ணுறதுக்கு இது வந்து நல்ல பகுதி இல்லைங்களா, நல்ல பகுதியும் அதே மாதிரி இதில் வந்து நல்ல பகுதி, இது ரெண்டையும் நேராக வச்சு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தான் திருப்பி பார்க்கையில் கரெக்டாக வரும். இப்போ இதே இது நீங்கள் இதை எப்படி போட்டு இப்படி திருப்பி வச்சு ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பி பார்த்தீங்கன்னா இது நல்லதாக இருக்கும், இது பின்ன பின்பக்கமாக இருக்கும். அதனால் எப்போவுமே எந்த துணி நம்ம ஜாயின் பண்ணாலுமே வந்து நல்லதும் நல்லதும் சேர்த்தி வைக்கணும். மேல் பாகமும் மேல் பாகம் கூட சேர்த்தி வச்சு தான் ஜாயின் பண்ணணும். இதுவுமே வந்து தையல் வந்து ரொம்ப கிட்ட போடாதீங்க, ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு அளவுக்கு ஒரு ஒரு இன்ச் இப்படி இந்த அளவுக்கு போட்டுக்கங்க.
இதுவுமே வந்து ரெண்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ வந்து நம்ம தையல் போட்டதே வந்து தெரியாது. இதே மாதிரியே இந்த பீஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மூணு துணியும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து இந்த கார்னர் இந்த கார்னரும் இதுவும் வந்து செல்ஃபேஜாக இருக்கிறதுனால இப்படி மடக்கி அடிக்கலை. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நூல் பெரிய கட் பண்ண துணியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லேசாக இப்படி மடக்கி அடிச்சுக்குங்க. இப்போ என்ன செய்யணும்னா நமக்கு வந்து மேலே வந்து இந்த நாடா கோர்க்கணும் இல்லைங்களா, அதுக்கு ஃபஸ்ட்டு இப்படி சின்னதாக மடித்து அந்த நாடா உள்ளே போகிற அளவுக்கு இந்த அளவுக்கு மடிச்சுக்குங்க. சின்னதாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி மடக்கி இப்படியே நேராக அடிச்சுட்டே வரலாம். உங்களுக்கு வந்து இப்படியே மடக்கி அடிக்க தெரியல அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடக்கி ஒரு ஸ்டிச்சு தையல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி இப்படி மடக்கி ஒரு தையல் போட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா இப்படி கையிலேயே வேணாலும் இப்படி தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும். நம்ம அப்படியே மடிச்சுக்கலாம். இப்போ டெய்லர்லாம் பார்த்திங்கன்னா இதுக்காகவே வந்து நெகமெல்லாம் வளர்த்தி வச்சுருப்பாங்க. நாம் வந்து டெய்லர் இல்லை இல்லைங்களா, அதனால் இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கலாம். இப்படி மடக்கி இந்த துணியை இப்படி வச்சு அப்படியே தையல் ஓட்டிகிட்டு வந்தால் போதும். ரொம்ப சின்னதாக இது பண்ணிடாதீங்க, கச்சி உள்ளே போகாது. கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இந்த சைஸுக்கு இந்த சைஸ்க்கு மடக்கி அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு தையலே போதும், ரெண்டு தையல் அடிக்க வேண்டாம். இப்போ என்ன செய்யணும், இப் இது ரெண்டையும் இப்படி வச்சு இந்த ரெண்டு துணியும் ஜாயின் பண்ணணும். இப்போ இது ரெண்டையும் நேராக வச்சு இப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக இது வரைக்கும் ஃபுல்லாக ஜாயின் பண்ணிடாதீங்க. இந்த நாம் இங்கே தைச்சிருக்கோம் இல்லைங்களா தையல், இதிலிருந்து இங்கே கீழே இதோட தான் ஜாயின் பண்ணணும். பார்த்திங்கன்னா இங்கேருந்து இப்படியே அடிச்சுட்டு வந்து இப்படியே அடிச்சுட்டு வந்து இப்படி கிராஸாக இப்படி வந்துடணும். இதைக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடாதீங்க. இங்கேருந்து அடிச்சுட்டு வந்து இப்படி கிராஸாக இதில் ஜாயின் பண்ணிடணும். வேணா இன்னொரு தையல் போட்டுக்கங்க. இப்போ நமக்கு இடுப்பு பகுதி ரெடி ஆயிடுச்சு. இந்த இடுப்பு பகுதி பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையை வந்து இப்படி நேராக விரித்து வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு இடுப்பு பகுதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து கால் தைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு கீழே போட்டே சொல்லித்தரேன். இது வந்து நம்ம இடுப்பு தைச்சிருக்கோம் இல்லைங்களா, அது இது வந்து நம்ம கால் இப்படி நேராக வச்சுக்கோங்க. இந்த தையலும் இந்த தையலும் வந்து நேராக இருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யணும்னா இந்த தையலும் இது இங்கே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுவும் வந்து இப்படி நேராக இருக்கணும். இங்கே நேராக வச்சுக்கோங்க. இப்போ இது இதிலிருந்து இங்கிருந்து இவ்வளோ துணி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் வந்து நம்ம டாட் போடணும். இப்போது ஒரு சிலருக்கு வந்து இங்கே டாட் போடுவீங்க, இப்போ இன்னொரு சிலர் வந்து வந்து நடுவில் டாட் வேணும்பீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த நேர் வச்சுக்கோங்க. இங்கே வச்சு இந்த தையல் இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து மார்க் பண்ணிக்கணும். முன்னாடி துணியிலையும் மார்க் பண்ணணும், பின்னாடி துணியிலையும் மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த காலை வச்சு இங்கே வச்சு இந்த தையல் நேரு இங்கேயும் மார்க் பண்ணணும், இங்கேயும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு வந்து இந்த நடுவில் வந்து நம்ம இப்படி ஃப்ளீட் மாதிரி வைப்போம். அது வந்து இப்படி இந்த சைஸில் இந்த ரெண்டு பக்கம் வச்சிங்க அப்படின்னா நடுவில் ஃப்ளீட் வரும். இதே இது உங்களுக்கு சிலர் வந்து இந்த நேரம் சைடில் ஓப்பன் ஓப்பன் வர்ற நேரம் வந்து நமக்கு ஃப்ளீட் வேணும் அப்படின்னா இங்கே வச்சு இந்த துணியை எடுக்கணும்.
இந்த அளவு எடுத்து இங்கிருந்து இந்த துணி இருக்கு இல்லைங்களா, இங்கேயும் இங்கேயும் அதுக்கு வந்து ஃப்ளீட் எடுக்கணும். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து நடுவில் வந்து ஃப்ளீட் வேணும் அப்படின்னா இந்த துணியை வந்து இங்கே வச்சு இதையே மார்க் பண்ணிக்கோங்க. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கிருந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த காலை எடுத்து இங்கே வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்படி நடுவில் வந்து ஃப்ளீட் வேணும் அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து ஓப்பன் சைடில் வந்து வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த தையல்லேருந்து இங்கே வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த தையல்லேருந்து இங்கே வந்து அளவு போட்டுக்கலாம். நான் வந்து இப்போது ஓப்பன் சைடில் தான் வந்து ப்ளீட் போட போகிறேன். அதனால் இங்கேயும் இங்கேயும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு இப்படி ஓப்பன் பண்ணி இங்கேருந்து இப்படியே குட்டி குட்டி குட்டியாக ப்ளீட் போட்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அங்கேருந்து இதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு குச்சி மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்படி மடக்கி மடக்கி கொடுக்கணும். இதுவுமே வந்து சைஸ் வந்து ஒரு சிலர் பெருசாக வேணும்னா பெருசாக வைங்க, இல்லை குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா குட்டி குட்டியாக வச்சிங்க நிறையா ஃப்ளீட்டு கிடைக்கும். பெருசாக வச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வரும். அப்படியே மடக்கி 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 நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அது வரைக்கும் கொடுத்துக்குங்க. அது மார்க் பண்ணதை விட ஒரு ஃப்ளீட் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துக்குங்க. அப்படிங்கிற நம்ம ஜாயின் பண்ணையில் கரெக்டாக வரும். இங்கே ஒரு ஃப்ளீட்டு, அதே மாதிரி இங்கே முன்னாடி ஒரு ஃப்ளீட்டு. நான் சொல்ல மறந்துட்டேன்.
நம்ம மார்க் பண்ணதை விட ஒன்று சேர்த்தி கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இல்லை அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணையிலேயே கூட மடக்கி விட்டுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஐயோ எக்ஸ்ட்ரா வருது என்னடா செய்கிறதுன்னு யோசனை பண்ணுவீங்க. அதனால் முன் நம்ம அளவு எடுத்ததை விடவே ஒரு ஃப்ளீட்டு மட்டும் சேர்த்து கொடுங்க. நான் இந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத வந்து இந்த நேர் மார்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் கொஞ்சம் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க தையலை. இந்த ஃப்ளீட் வைக்கிறது வந்து ஆப்ஷன் தான், உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு மீடியம் சைஸாக வச்சிட்ருக்கேன். அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது இங்கே இருக்குது. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இது வரைக்கும் நாம் தைச்சிக்கலாம். அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேலே ஜாயின் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இந்த பார்ட்டை எடுத்துக்கலாம். இதைய வந்து இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜாயிண்டும் நம்ம இந்த ஜாயிண்ட் நடுவில் இருக்கு இல்லைங்களா, அதையும் எடுத்து இதையும் இதையும் எடுத்து இப்படி திருப்பணும். எப்போவுமே வந்து இந்த நல்ல சைடும் நல்ல சைடும் நேராக இருக்கணும், அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இப்படி திருப்பி இதை இதே நேராக வச்சுக்கோங்க. வச்சு இப்படியே அடிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா ஜாயிண்ட் ஆகிக்கும். புரியுதுங்களா எப்படின்னு? இப்போ இந்த இதை நேராக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதை வச்சு இந்த தையலும் இந்த தையலும் இதை இதையும் இப்படி நேராக இப்படி ரெண்டும் உள்ள சே நல்ல வசம் வந்து சேர்த்தி வச்சு நல்ல சைடை வந்து சேர்த்தி வச்சு இப்படியே பிடிச்சி சுற்றியும் அடிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா பேண்ட் வந்து ஜாயிண்ட் ஆயிரும். இது கேப் வந்து ஒரு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப விட்றாதீங்க. இந்த நம்ம ஃப்ளீட் போட்டோம் இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து நல்லா நேராக எடுத்து வச்சு கொடுங்க. அப்படியே அடிச்சுட்டே வாங்க.
அது நூல் தீர்ந்து போச்சு. எப்போவுமே வந்து நம்ம சின்சியராக அடிச்சுட்டு இருக்கையில தான் பார்த்திங்கன்னா ஒன்று நூல் தீர்ந்து போயிடும், இல்லை அப்படின்னா நூல் அந்து போயிடும். அப்போ தான் வந்து நமக்கு பெரிய கடுப்பாகி வரும். இப்போ இது வரைக்கும் தைச்சிட்டு இப்போ இழுத்து பாருங்கள். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து இப்போ கரெக்டாக வந்துடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ளீட்டை கூட்டியோ குறைச்சோ போட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இது கரெக்டாக ரெண்டு துணியும் கரெக்டாக வருது. அதனால் நான் அப்படியே அடிச்சிட்றேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவோ இல்லை அதிகமாகவோ இருந்துச்சு அப்படின்னா ஒரு இதை வந்து ஃப்ளீட் எடுத்து விட்ருங்க, இல்லைன்னா ஒன்றை வந்து போட்டு விட்ருங்க. நான் இதுக்கு தான் சொன்னேன். இப்போ இது எனக்கே கொஞ்சம் வந்து இந்த துணி வந்து அதிகமாக இருக்குது, மேல் துணி. அதனால் நான் இதுலேயே வந்து ஒரு ஃப்ளீட்டை மட்டும் எடுத்து விட்டுறேன். இது ஒன்று வந்து எடுக்கிறதுனால வந்து பெருசாக வித்தியாசம்லாம் தெரியாது. அதனால் நீங்கள் வந்து டென்ஷன் ஆக வேண்டாம். ஒரு ஃப்ளீட்டை வந்து போடுறதுனாலையோ எடுக்கிறதுனாலையோ வந்து ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. எச்சா இருந்துச்சு அப்படின்னா ஒன்று போட்டுக்குங்க, கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒன்று எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதான். ஒன்று எடுத்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக வரும். வச்சு அடிக்கையில் பார்த்திங்கன்னா கரெக்டாக வருது. இதே இது இன்னொரு ஸ்டிச்சு சுற்றியும் போட்டுக்கலாம். அதே மாதிரி ரொம்ப இந்த நேரம் வந்து ஜாயின் பண்ணுறது இந்த அளவுக்கு வந்து இந்த பக்கம் துணி இருக்கணும். நீங்கள் ரொம்ப இங்கே பா எண்டில் பிடிச்சி ஜாயின் பண்ணிடாதீங்க, பிரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ரொம்ப இங்கே உள்ளே தள்ளியும் ஜாயின் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இடம் இருந்துச்சுன்னா போதும். இப்போ மறுபடியும் இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கலாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பேண்ட்டு ரெடி ஆயிடுச்சு.
இவ்வளோதான் பேண்ட்டு. பேண்ட்டு தைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. பேண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நாடா வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒயிட் கலரில் போடுவோம் அப்படின்னா அதை போட்டுக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த துணியவே வந்து கட் பண்ணி சின்னதாக மடக்கி அடித்து கோர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாடா வந்து ரெடி ஆயிரும். இப்போ இது வந்து நான் வந்து சைடில் வந்து ஃப்ளீட் வச்சுருக்கேன். இங்கே ஓப்பன் வரும் இல்லைங்களா, அந்த நேரம் வந்து நான் வந்து ஃப்ளீட் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இங்கே வேண்டாம் ஃப்ரண்டில் வேணும் அப்படின்னா நான் அளவு சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்து இங்கே ஃப்ரண்டில் வேணாலும் ஃப்ளீட் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து பேண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு தைச்சிடலாம். பேண்ட் இது வந்து நார்மல் பேண்ட்டு தான், அந்த மாடல் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன். நீ அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் டாப் வந்து எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக போயிடும் வீடியோ, கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமாட்டம் ஆயிரும், உங்களுக்கும் தெளிவாக புரியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பேண்ட்டு தைச்சிக்கலாம். அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து டாப்பு நெக்கு வந்து எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.